டாடாசி உள்ள போட்டு
Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை டாடாசி வெளில போட்டுமே.
வண்டி அடியா வெளியில.
ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்துட்டார்.
வடமாடு பயிற்சி கழகம் நாவினிப்பட்டி அன்பு அண்ணன் வேட்டி அவர்களது காஞ்சரை செவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்துட்டார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செடிப்பட்டி சிவா சார்பாக பட்டிணம்பட்டி கருப்பர் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற 5001 சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமதிர நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் ஒரு மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறினை உன்னை பின்தொடர.
படுக்கக்கூடாது, ஓடிடணும், வழுக்கத்தான் செய்யும், என்ன பண்றது? சரி சரி, ஆடுங்க ஆடுங்க. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற குருப்புலி மண்ணின் மைந்தர் ஏ செந்தில்குமார் டாடா ஏசி உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மன மகிழ மாட்டான், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் ஐயாவின் பெருமைக்கு பெருமை சேர்த்துட்டா குருப்புலி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமாடு பயிற்சி கழகம் நாவினிப்பட்டி அன்பானன் வேட்டி அவரது காஞ்சிரை செவலை காலை மிக துடிப்புடன் நல வந்து கொண்டிருக்கின்றது. எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வடமாடு பயிற்சி கழகம் நாவினிப்பட்டி அன்பு அண்ணன் வேட்டி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக அனைத்து ரசிக கலா பெருமக்களுக்கும் மிக சிறப்பான முறையிலே நீர்மோர் பந்தல் அன்னதான விழா நடந்து கொண்டிருக்கிறது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்த கருப்பணசாமி துணையோடு UMS white காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி IMK நண்பர்கள். என்னப்பாச்சு கொஞ்சம் விரைந்து வாங்க. போய் காரைக்குடி IMK நண்பர்கள் அந்த உள்ள ஊர உட்கார்ந்து கொஞ்சம் விரைந்து வாங்கின. விழா கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இயற்கை சீற்றங்கள் சரியில்லாத காரணத்தினால் ஒத்துழைப்பு தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
பிரேம
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தானத்திலே சிறந்த தானம் கண்தானம், கண்தானத்திற்கு சிறந்த தானம் ரத்த தானம், ரத்த தானத்திற்கு சிறந்த தானம் அந்த அன்னதானம். அப்படிப்பட்ட அன்னதானத்தை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடக்க இருக்கின்ற குருப்புலி கிராமத்தார்கள் மற்றும் தொழிலதிபர் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், இந்நாட்டினுடைய கதாநாயகன், தென்னாட்டினுடைய பிதாமகன், கனவு கண்ணிகளின் காதலன், தொழிலதிபர் பாலுநாச்சியார் மகால் உரிமையாளர் இளையாங்குடி அன்பு அண்ணன்
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
குட்டுமணி அண்ணன் அவர்கள் இணைந்து மாபெரும் அன்னதான விழாவானது இன்னும் சருமணி துளிகளிலே ஆரம்பமாக இருக்கின்றது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வாகப்பே மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை வந்த கருப்பணசாமி துணையுடன் VMS white காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திட IMK நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். காரைக்குடி IMK நண்பர்கள் விழா குழுவின் சார்பாக வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக மரியாதைக்குரிய வடக்கலூர் மண்ணின் மைந்தர் திரு காளிமுத்து குருப்புலி திரு விசாந்த் அவர்களையும், குருப்புலி திரு கவின் அவர்களையும், பவளக்கண்ணி எம் எம் கார்த்திக் அவர்களையும் அந்த மாட்டின் கௌரவ கலைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சீட்டி அடிகள் வந்துட்டு மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, சேஃபா இறங்கிக்கோங்க அண்ணே, சேஃபா இறங்கிக்கோங்க.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே வாங்கண்ணே, காரைக்குடி ஐஎம்கே நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. இயற்கை சீற்றங்கள் சரியில்லாத காரணத்தினால் மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் விழா கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அரிச்ச உடனே டக்கு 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 டக்குன்னு உள்ள வந்துருங்களேன். இன்று மூச்சு நிற்க நீச்சலிட்டு மாலை பொழுதிலே சத்தான தானியங்கள் வழங்கி மாதத்திற்கு ஒரு முறை என் வேகத்தை சோதித்து பார்ப்பதற்காக களத்திற்கு அழைத்து வந்திருக்கும் என் முதல்வரின் நம்பிக்கை வீண் போக விடமாட்டேன், இறுதி வரை வெற்றிக்காக போராடுவேன் என ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் நாவினிப்பட்டி வேட்டி பாபு அவரது செவல யாழை இது ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இதோ வருகை தந்து விட்டார்கள். கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்று சுவடாக, சுவடு ஒன்று வரலாறாக களமாடுவதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் செடிபட்டி அன்பு அண்ணன் சிவா பிரதர்ஸ் நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்களும் இதோ வருகை தந்து விட்டார்கள். வெளியில போனா டைம் ஸ்டார்ட் பண்ணப்படும்.
அப்ப வழி விடுங்க, அப்ப வாடி வாசல்ல, வாடி வாசல்ல வழி விடுங்க, வண்டி வெளியில போகட்டும். அப்போ பெண்கள் பக்கம் ஆண்கள் போகாதீங்க, ஆண்கள் தனியா வந்துருங்க. பெண்கள் பக்கம் ஆண்கள் உட்கார கூடாது, தனியா வந்துருங்க.